அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல் தொடர்பாக வருவாய்த்துறை அலுவலர்கள் எவ்வகையான நடைமுறைகளை பின்பற்றணும், அதற்காக பல அரசாணைகள் இயற்றப்பட்டாலும் இதுல அரசாணை முக்கியமான ஒரு அரசாணையாக அரசாணை எண் 210 நாள் 8/7/2011 அன்று இயற்றப்பட்ட வருவாய்த்துறை மூலம் இயற்றப்பட்ட இந்த அரசாணையைத்தான் முக்கியமாக பார்க்கப்படுது. சரி, இந்த அரசாணையில் என்னதான் சொல்லப்பட்டிருக்கு, இந்த அரசாணை பின்பற்றப்படுதா, இந்த அரசாணை பின்பற்றப்பட்டு இருப்பின் பட்டா மாறுதல் தொடர்பாக பல நபர்கள் அரசு அலுவலகங்களை வருவாய்த்துறையை அணுகுவது, அங்க போயிட்டு பட்டா மாற்றம் செய்யப்படல என்று தினம் தினம் அலக்களிக்கப்படுவதன் காரணம் தான் என்ன, இந்த அரசாணையில் என்னதான் சொல்லப்பட்டிருக்கு என்பதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நில அளவை மற்றும் நத்தம் நிலவரி திட்டம், யூடிஆர் தொடர்பாக பாஸ்புக் சட்டம் சார்ந்த பதிவுகளை, காணொலிகளை நம்ம இப்ப ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கோம் நம்ம சேனல்ல. பார்க்காத நபர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சட்டப்படி மனு எழுதணுமா, சட்டம் சார்ந்து நீங்கள் பேசணுமா, சட்ட போராட்டம் பண்ணணுமா, தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி வீடியோக்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நபர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா இதுல ரெண்டு வகையான வழிகாட்டுதல்கள் செய்யப்பட்டிருக்கு. அதுக்காகவே என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த அரசாணை இயற்றப்படும் போது ஒரு வழிகாட்டுதல்களை சொல்றது, ஒவ்வொரு கிராமத்திலும் நில உரிமையாளர்களை காட்டும் பதிவேடுகள் சரியானதாகவும் தற்போது உள்ள நிலையை குறிப்பிடுவதாகவும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உரிமையாளர்களை காட்டும் பதிவேடுகள் சரியானதாகவும் தற்போது உள்ள நிலையை குறிப்பிட்டு காட்டுவதாகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் அவங்க தந்தையார் பேர் இருக்கும், இல்ல தாத்தா பேர் இருக்கும், அவங்க இறந்திருப்பாங்க. இப்ப இவங்க பேர் கொண்டு வரணும். ரொம்ப நாளாவே அது பட்டா மாறுபடாமல் இருக்கும். அதனாலதான் சொல்றாங்க தற்போது உள்ள நிலைக்கு மாற்றம் செய்யப்படுவது அவசியம் என்று சொல்றாங்க. ரெண்டாவது, உண்மையான உரிமையாளர்கள் யார், உண்மையான அனுபவம் செய்யக்கூடிய நபர்கள் பெயரில் தான் நில உரிமை பதிவேடுகள் இருக்கிறதா என்பதை நீங்க ஆய்வு செய்யணும். இந்த மாதிரி நேர்வுகளில் பட்டா மாறுதல் தொடர்பாக மனுக்கள் தொடர்ந்து வரப்பெற்று வருது. இந்த மனுக்களை விசாரணை செய்வதற்கென்று ஏற்கனவே உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு 15 தினங்களும், உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு 30 தினங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நீதிமன்ற உத்தரவும் இதுக்காக இருக்கு. ஆனா அப்படி இருந்துமே பல காரணங்களால் பட்டா மாறுதல் தாமதமாயிட்டே வருது. இப்ப என்ன செய்யலாம்? அப்ப வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பொதுமக்கள் அலைவதை தவிர்க்கலாம். அப்ப வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வருவதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? ஏற்கனவே நம்ம இப்ப இணைய வழியில தான் பட்டா மாறுதல் செய்யறோம். பட்டா நேரடி மாற்றமாகட்டும் இல்ல இணைய வழி மாற்றமாகட்டும் நேரடியா செஞ்சுட்டு அதோடைய ஆவணங்களை கிராம நிர்வாக அலுவலகத்துல தான் கொடுக்கணும். அப்ப அந்த ஆவணங்களை வருவாய்த்துறைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பொதுமக்கள் வருவதை தவிர்ப்பதற்காகவே கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த பணியை வந்து இந்த அரசாணை மூலம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப கிராம நிர்வாக அலுவலர் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கிராம நிர்வாக அலுவலர் ரெண்டு வகையா பட்டா மாறுதல் மனுக்களை பெறணும். ஒண்ணு, நேரடியாக உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல், பெயர் மட்டும் மாற்றப்படும். ஒருத்தர் வந்து முழுமையாக ஒரு இடத்தை வாங்கியிருப்போம் 10 சென்டும், அதை அப்படியே மாற்றம் செய்வது. இனி ஒண்ணு பாத்தீங்கன்னா 10 சென்ட்ல 5 சென்ட் வாங்கியிருப்போம், இனி ஒரு 3 சென்ட் ஒருத்தர் வாங்கிறோம், அடுத்து 2 சென்ட் ஒருத்தர் வாங்கி. அப்ப இதெல்லாமே உட்பிரிவு, புல வரைபடத்தில் அந்த உட்பிரிவு பண்ணணும். சப்டிவிஷன் சொல்லக்கூடிய உட்பிரிவு பண்ணி பட்டா மாறுதல் மனு பெறணும். அப்ப இந்த ஃபர்ஸ்ட் என்னன்னா நேரடியாக பெறப்படும் மனுக்களுக்கு 15 தினங்கள் சொல்றாங்க. அப்ப ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வாரத்தின் முதல் திங்கட்கிழமையும் பட்டா மாறுதல் தொடர்பான விண்ணப்பங்களை கிராம நிர்வாக அலுவலர் பெற்று அதற்கான ஒப்புதல் அட்டையை கொடுக்கணும். கிராம நிர்வாக அலுவலர் பட்டா மாறுதல் தொடர்பான விண்ணப்பத்தை பெற்று ஒப்புதல் அட்டை கொடுக்கணும். அது கூட என்ன பெறணும் அப்படின்னா, அந்த ஆவணங்கள் இருக்கு பாத்தீங்களா, நீங்க என்ன ஆவணம் இருக்கோ அந்த ஆவணத்தின் ஒளிநகலை செராக்ஸ் போட்டோ காப்பியை நீங்க வாங்கி கொடுக்கணும். ஆனா மூல ஆவணங்கள் தேவை கிடையாது, மூல ஆவணங்களை நீங்க கொடுக்க வேண்டாம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும். ரெண்டாவது ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, ஒரு கிராமத்தில் ஒரு கிராம நிர்வாகம் இங்க பணியில இருக்காரு, இன்னொரு கிராமத்துக்கு டெப்டேஷன்ல பாப்பாரு, அங்க இல்லாதனால அங்கேயும் பாப்பாரு. அப்படி நேர்வுகள்ல என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கிராம நிர்வாக அலுவலர் ஒரு கிராமத்தில் திங்கட்கிழமை மனு வாங்கணும், இன்னொரு கிராமத்துல செவ்வாய்க்கிழமை மனு வாங்கணும். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அப்போ நீங்க மனு வாங்கும் போது ஒப்புதல் அட்டை கொடுத்துருந்தீங்க, கொடுத்துட்டு என்ன சொல்லணும்னா, மனுதாரர்கிட்ட இந்த ஒப்புதல் அட்டையை வச்சுக்கோங்க, நீங்க வட்டாட்சியர் அலுவலகத்துல இரண்டாவது வெள்ளிக்கிழமை, அதாவது 15 நாள் கழித்து வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை போயிட்டு உங்க பட்டா மாறுதல் தொடர்பான உங்க உத்தரவு நகலை பட்டாவை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லணும். சரி, அதுக்கு இடைப்பட்ட காலத்துல எந்த மாதிரி விசாரணைகள் நடத்தப்படணும் அப்படின்னா, இந்த கிராம நிர்வாக அலுவலர் மனுவை வாங்கியிருந்தாரு பாத்தீங்களா, வாங்கிட்டு அந்த விண்ணப்பம் பிளஸ் வருவாய் கணக்கு நகல்கள், அந்த பட்டா சிட்டா வரைபடம் எல்லாமே எடுத்துட்டு அவரு ஒரு விசாரணை பண்ணணும். இந்த இடம் இவருடையதானா, அப்ப வாரிசின் அடிப்படையில இவருக்கு சொந்தமா, இல்ல உரிமையின் அடிப்படையில இவருக்கு சொந்தமா, இல்ல இவர் தான் இந்த நிலத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை தயார் செய்து அந்த அறிக்கையோடு முதல் வெள்ளிக்கிழமை, இரண்டாவது வெள்ளிக்கிழமையில பட்டா வாங்கி கொடுத்துடணும். ஆனா முதல் வெள்ளிக்கிழமை இவர் என்ன பண்ணணும், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய துணை மண்டல வட்டாட்சியர்கிட்ட இதை கொடுத்துட்டு, இந்தாங்க இத்தனை மனுக்கள் வாங்கியிருக்கிறேன், இதை நான் விசாரணை பண்ணியிருக்கேன், அதோடைய ஆவணங்கள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர்கிட்ட கொடுத்ததுக்கான ஒப்புகை சீட்டு நீங்க வாங்கிட்டு வரணும். ஒப்புகை சீட்டு அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணணும் பாருங்க. அவர் வந்து அந்த ஆவணங்களை வந்து துணை மண்டல வட்டாட்சியர் என்ன பண்ணணும் அப்படின்னா, குறுக்கு வட்ட ஆய்வாளர்னு ஒருத்தர் இருப்பாரு, குறுக்கு வட்ட வருவாய் ஆய்வாளர்னு இருப்பாரு. அவர்கிட்ட அந்த ஆர்ஐ அவர்கிட்ட ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு பரிசீலனை செய்யணும். இது மாதிரி விசாரணை பண்ணிருக்கிறாரு, இவருக்கு பட்டா கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பரிசீலனை செஞ்சுட்டு துணை வட்டாட்சியர் என்ன செய்யணும் அப்படின்னா, இரண்டாவது வெள்ளிக்கிழமை இருக்கு பாத்தீங்களா, ஏற்கனவே முதல் வெள்ளிக்கிழமை வட்டாட்சியர்கிட்ட வந்து அவர் துணை வட்டாட்சியர்கிட்ட மனுவை கொடுத்திருப்பாரு. யாரு? கிராம நிர்வாக அலுவலர். இரண்டாவது வெள்ளிக்கிழமை அந்த மனுதாரர் வந்த உடனே மனுதாரரை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கூட்டு போயிட்டு அந்த மூல ஆவணங்களை சரிபார்த்துட்டு, அப்ப அந்த சரிபார்த்து அவருக்கு வந்து பட்டா மாறுதலுக்கான அந்த ஆணையை பிறப்பிக்கணும். இதைத்தான் சொல்லப்பட்டிருக்கு. பட்டா மாறுதல் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்கிறாங்க. 15 நாட்குள்ள ஒரு வெள்ளிக்கிழமை மனுவை வாங்கணும், சாரி திங்கட்கிழமை மனுவை கிராம நிர்வாக அலுவலர் வாங்கணும், ஆவணங்களை வாங்கணும், அவர் அறிக்கையோடு சேர்த்து முதல் வெள்ளிக்கிழமை போய் கொடுக்கணும். இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து என்ன பண்ணணும், அந்த வருவாய் ஆய்வாளரோட சேர்ந்து மண்டல துணை வட்டாட்சியர் ஒரு கலந்து ஆலோசிச்சுட்டு பரிசீலனை செஞ்சுட்டு இவர் தானா என்னன்னு நீங்க பார்த்துட்டு வட்டாட்சியர்கிட்ட போய் இவருக்கு நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து உடனடியாக ஆணையை 15 தினங்களுக்குள் கொடுத்துடலாம். கொடுத்தது மட்டுமல்லாம அந்த பட்டா மாற்றம் தொடர்பாக சிட்டா நகலையும் கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த வருவாய் கணக்குல உடனடியாக நீங்க என்ன செய்யணும், மாற்றம் செய்யணும் அப்படிங்குது. இதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க. அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் ஒரு வட்டாட்சியருக்கும் மண்டல துணை வட்டாட்சியருக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. பொதுமக்கள் பட்டா மாறுதல் தொடர்பாக என்னென்ன ஒரு ஆவணங்களை வருவாய்த்துறையில சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. அந்த சுற்றறிக்கையை அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் முன்பும் ஒரு பேனர் மாதிரி வைங்க, இல்ல விளம்பர பதாகைகள்ல ஒட்டுங்கன்னு சொல்றாங்க. எங்கேயாச்சும் ஒட்டியிருக்கா? எங்கேயாச்சும் நீங்க பாத்திருக்கீங்களா? அப்ப இந்த அரசாணை எதுக்கு? இந்த அரசாணை தெளிவா சொல்றாங்க என்னென்ன ஆவணங்கள் தேவை கிராம நிர்வாகத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லி. எங்கேயுமே ஒட்டப்படல. ஒரு அரசாணை 210ல இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பட்டா உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதல். இனி ஒண்ணு பார்ப்போம், உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதல். இதுல ஒரு 13 ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கு, 13 வழிகாட்டுதல் சொல்லியிருக்கு. முதல் வழிகாட்டுதலே அதான், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மனுதாரத்திலிருந்து மனுக்களை வாங்கணும். ரெண்டாவது, அதை என்ன பண்ண அதுக்கு ஒப்புகை சீட்டு கொடுக்கணும் கிராம நிர்வாக அலுவலர். ரெண்டாவது, மூல ஆவணங்களை வாங்கக்கூடாது. ஏற்கனவே அந்த பதிவு செய்யப்பட்ட ஒளி ஆவணங்களை ஒளிநகல் மட்டும் வாங்கினா போதும், இதை சொல்லியிருக்கு. ரெண்டாவது, ஏற்கனவே அவர் வேற ஒரு கிராமத்துல இருந்தாருன்னா அவர் செவ்வாய்க்கிழமை மனுவை வாங்கிக்கலாம்னு சொல்லுது. மூணாவதாக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே அவர் மனு அந்த கிராம நிர்வாகம் வாங்கி ஒப்புகை சீட்டு வழங்கியிருப்பார்ல, அவர்கிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னா, பட்டா மாறுதல் ஆணையை வந்து நீங்க 4வது வெள்ளிக்கிழமை போய் தாசில்தார்ட்ட போய் நீங்க வாங்கிக்கலாம்னு சொல்லணும். அதாவது ரெண்டாவது இல்ல, அதாவது உட்பிரிவு அல்லாத பட்டா மாறுதலுக்கு ரெண்டாவது வெள்ளிக்கிழமை, உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு 4வது வெள்ளிக்கிழமை நீங்க போய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆஜராகி பட்டா மாற்றம் தொடர்பான உத்தரவினை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் நீங்க சொல்லணும். அப்ப இந்த 4வது வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த 4 வாரத்துல என்னெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறத அடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இவ்வாறு பெறப்படும் மனுக்களை கிராம நிர்வாக அலுவலர் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மனுதாரரின் விண்ணப்பம், வருவாய் கணக்கு நகல்கள், அதான் சொல்ல அந்த பட்டா சிட்டா அந்த அடங்கல் எல்லாமே எடுத்துட்டு ஒரு அறிக்கையும் தயார் செய்து முதல் வெள்ளிக்கிழமை அன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள துணை மண்டல வட்டாட்சியர்கிட்ட நீங்க கொடுக்கணும். கொடுத்து ஒப்புதல் பெறணும். மெயினா என்ன பண்ணும், கொடுத்துட்டு உங்களுக்குள்ளே இருக்கு பாருங்க, ஒரு அலுவலர்கிட்ட இன்னொரு அலுவலர் வந்து அந்த கோப்பை ஒப்படைக்கிறார் அப்படின்னா ஒப்புதல் வாங்கி வச்சுக்கணுமா. அதுக்கடுத்து சொல்றாங்க பாருங்க, அஞ்சாவது ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து பெறப்படும் மனுக்கள் விவரங்களை மண்டல துணை வட்டாட்சியர் தமது அலுவலகத்தில் உள்ள ஒரு கணினி பதிவேடு கணினியில் உடனடியாக பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. கணினியில் உடனடியாக ஏத்திரணும். யார்கிட்ட இருந்து மனு வாங்கியிருக்கு, யாரெல்லாம் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்யணும் அப்படிங்க. ஆறாவதாக ஒண்ணு சொல்றாங்க, அனைத்து ஆவணங்களையும் வட்டாட்சியர் அலுவலக பகிர்மான எண் அளித்து, அதான் சொன்ன பகிர்மானம், ஒரு அலுவலகத்திலிருந்து இன்னொரு அலுவலகத்துக்கு பகிர்மானம் கொடுப்பாங்க, அலுவலகத்துக்கு மாற்றம் செய்வது, பகிர்மான எண் வழங்கி அளவை துணை ஆய்வாளரிடம், அதான் ஏற்கனவே நில அளவை பிரிவு தானே இது போகணும், ஏன்னா இது சப்டிவிஷன் பட்டா, அப்ப சப்டிவிஷன் அவங்க சப்டிவிஷன் அளந்து சப்டிவிஷன் பண்ணணும். அப்ப பகிர்மான எண் வழங்கி நில அளவை துணை ஆய்வாளரிடம் ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப இவருடைய வேலை முடிஞ்சு போச்சு, இனி அவர்கிட்ட போகுது. அவர் என்ன பண்ணணும் அடுத்து ஆறாவதாக சொல்றாங்க. ஆறாவது ஏழாவதாக நில அளவை துணை ஆய்வாளர் இவ்வாறு பெறப்படும் விண்ணப்பங்களுக்கென்று ஒரு தனி பதிவேட்டை பராமரிக்கணும். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன் தெரியுங்களா? பட்டா மாறுதல் தொடர்பாக உங்க பட்டா நிராகரிக்கப்பட்டால் விண்ணப்பம் இதெல்லாம் வந்து நீங்க தகவல் அறியும் உரிமை சட்டத்துல கேட்கலாம். அந்த மனு எப்படி செய்யணும் அப்படிங்கறத ஏற்கனவே நம்ம காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். தகவல் உரிமை சட்டத்துல எப்படி மனு பதிவு செய்யணும், தகவலை கோரணும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க. கடைசியில உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை நான் சொல்றேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எட்டாவதாக ஒரு வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? நில அளவை துணை ஆய்வாளர் என்ன பண்ணணும்? நில அளவை துணை ஆய்வாளர் 2 திங்களுக்குள் வட்ட அலுவலக புலப்பட சுவடியிலிருந்து, அதான் அந்த FMP map சுவடியிலிருந்து தொடர்புடைய புல எண்ணிக்கையின் புலப்படத்தின் ஒளிநகலுடன், அந்த ஒளிநகலை எடுத்துக்கோங்க, FMP ஸ்கெட்சை எடுத்துட்டு ஒரு குறுக்கு வட்ட நில அளவையரு வாங்கி கூப்பிட்டு போய் சம்பந்தப்பட்ட இடத்தை கள ஆய்வு பண்ணுங்க, புல தணிக்கை பண்ணுங்க, அதை அளவீடு செஞ்சுங்க. செஞ்சுட்டு அதை நீங்க உங்களுடைய மேப்ல திருத்தம் பண்ணுங்க. திருத்தம் பண்ணி ஒரு சர்வே நம்பர் வழங்குங்க. வழங்கி இதை 10 தினங்களுக்குள் அதை குறுக்குவட்ட நில அளவிற்கு வழங்கவும் அப்படின்னு ஒரு அளவு சொல்றாங்க. என்னது, 10 தினங்களுக்குள் நீங்க இதெல்லாம் முடிச்சிடணும். முடிச்சிட்டு மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்குள் அதன் தகவலை வந்து மீண்டும் நில அளவை துணை ஆய்வாளருக்கு நீங்க கொடுத்துடணும். குறுக்குவட்ட நில அளவையர் என்ன பண்ணணும், அந்த 10 தினங்களுக்குள் எல்லாமே முடிச்சிட்டு சப்டிவிஷன் பண்ணி மூன்றாவது திங்களுக்குள் நில அளவை துணை ஆய்வாளர்கிட்ட கொடுத்துடணும். அப்ப அதுக்கு அடுத்து நில அளவை துணை ஆய்வாளர் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒப்புதலை பெற்று நான்காவது திங்களுக்குள் சமர்ப்பிக்கணும். இவ்வாறு அறிக்கையை துணை ஆய்வாளர் வந்து உரிய ஆவணங்களை சரிபார்த்து வட்டாட்சியர்கிட்ட ஒப்புதல் பெற்று நான்காவது திங்கட்கிழமைக்குள் சரிபார்க்க, அதாவது சமர்ப்பிக்கணும்னு சொல்லுது. இவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் சரிபார்க்கும் பொறுப்பு துணை ஆய்வாளர் முக்கிய பொறுப்பாகும். துணை ஆய்வாளர்னு ஒருத்தர் இருப்பார். அவரோட பொறுப்பு என்னன்னா, சப்டிவிஷன் எல்லாம் பண்ணது கரெக்டா, எல்லாமே சரியா நடந்திருக்கா என்னன்னு சொல்லி நீங்க ஆய்வு செய்யணும். இது சரிவர எங்க நடக்கா அப்படின்னா ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கடுத்து ஒன்பதாவதாக ஒரு வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இவ்வாறு பெறப்படும் அறிக்கையை நில அளவை துணை ஆய்வாளர் உரிய ஆவணங்களுடன் சரிபார்க்க வேண்டும். நில அளவை துணை ஆய்வாளர் வட்டாட்சியரின் ஒப்புதல் பெற 4 தினங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். வட்டாட்சியர்கிட்ட ஒப்புதல் பெறணும் பாத்தீங்களா? ஒப்புதல் பெறுவதற்காக 4 தினங்களுக்குள் நீங்க அவர்கிட்ட சமர்ப்பிச்சிடணும். 4 நாளைக்குள்ள அவர்கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்து சார் இதெல்லாம் சரியா இருக்கு, நீங்க ஒப்புதல் கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். கேட்டு முடிச்சுட்டு ஐந்தாவது, அது வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை வருது பாத்தீங்களா? அப்ப துணை மண்டல வட்டாட்சியரும் நில அளவை துணை ஆய்வாளரும் 2 பேரும் சேர்ந்து வட்டாட்சியர்கிட்ட, சார் இந்த பட்டா மாறுதல் எல்லாம் முழுமையாக முடிஞ்சிருச்சு, இது சம்பந்தமான ஒரு ஆணையை சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு நம்ம கொடுக்கலாம், இதோடைய சிட்டா ரிஜிஸ்டர், அதாவது ஏ ரிஜிஸ்டர் எல்லாத்துலயுமே நம்ம மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பட்டாவை சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கணும். இதோடைய கால அவகாசம் என்னன்னா 30 தினங்கள் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு பட்டாவை வந்து நீங்க வழிகாட்டுதல் முறையில நீங்க பெறலாம். சரி சார், நான் பட்டா வாங்கல, என் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சா அது நிராகரிக்கப்படுகிறது, அதுலயும் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் இதுல வழிகாட்டுதலா சொல்லியிருக்கு. 11வது வழிகாட்டுதலாக பட்டா மாறுதல் வழங்க இயலாத இனங்களை பொறுத்தமட்டில் பட்டா மாறுதல் வழங்க இயலாத காரணத்தை தலைமையிட துணை வட்டாட்சியர் மனுதாரருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லுது. ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார் என்ன பண்ணணும்? மனுதாரரை அழைத்து இந்த இந்த பிரச்சனைனால உங்களுக்கு பட்டா வழங்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்க அவர்கிட்ட சொல்லணும். இதெல்லாமே வந்து மனுதாரருக்கு வந்து இது வரைக்கும் தெரியப்படுத்தப்படுதா அப்படிங்க ஒரு கேள்விக்குறிதான். யாருமே அதெல்லாம் தெரியப்படுத்தல. இதை விட ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். மண்டல துணை வட்டாட்சியரும் வருவாய் ஆய்வாளரும் ஒவ்வொரு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய கிராமத்தில் சென்று கிராம நிர்வாக அலுவலர் விண்ணப்பங்களை சரிவர வாங்குறாரா என்பதை நீங்க உறுதி செய்யணும். எத்தனை பேர் போறீங்க? போய் எத்தனை அலுவலகத்தை போய் நீங்க ஆய்வு செய்யறீங்க? நீங்க ஆய்வு செஞ்சதை யாருக்குமே தெரியல, இப்படி எல்லாம் போய் ஆய்வு செய்யறீங்களா அப்படின்னு. ஆனா இந்த வழிகாட்டுதல் நெறிமுறையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, நீங்க போய் ஆய்வு செய்யணும் அப்படின்னு. இதுபோல் பட்டா மாற்றங்கள் நேர்வுகளில் என்னென்ன ஆவணங்களை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரின் சுற்றறிக்கையை கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு வெளியில ஒட்டணும்னு சொல்றாங்க. இது வரைக்கும் அதுவும் ஒட்டப்படல. சரி, இதுதான் இந்த பட்டா மாறுதல் தொடர்பாக அரசாணை 210 வழிகாட்டு நெறிமுறைகள். இதுபோல் இனி ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில நம்ம சந்திக்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.